காலைல உங்கள் அம்மா பத்திட்டு ஃப்ரீயாக இருக்கான்ல? ஆவா வாரேன்.
என்ன எட்டாயிட்டோ
ஆமாம், உங்கள் வேலை முடிஞ்சது, கிளம்பலாம்.
குளிக்கவே இல்லை. அடிக்க விடாத தம்பி, சும்மா இருக்கியா? சும்மா நின்னுவா.
இந்த இப்போ ரோட்டில் வந்து விட போகிறேன் உன்னை, பார்த்துக்கோ.
அடிச்சிட்டேன்.
இப்போ எவனா தூக்கிட்டு போட்டுன்னு விட கொண்டு விட போகிறேன் உன்னை ரோட்டில். ரோட்டில் கொண்டு உன்னை விட போகிறேன் பாரு. வேண்டாமா?
வேண்டாம்.
தூக்கிட்டு போகிறான் எவனா, அது பிள்ளை இல்லைன்ட்டு. அங்கே எங்கே போகிற? நான் வாரேன்.
ம் நீ சாப்பிடவே ரவி.
எனக்கு இப்போ சாப்பாடு வேண்டாம், எனக்கு இப்போ வேண்டாம் சாப்பாடு.
வாரேன், போவோம். சோறு வச்சு தானே போக முடியும். குடிசு மீன் வச்சுக்கணும்.
ஏன் சவுண்ட் இல்லாம இருக்கு?
நான் தான் வச்சுருக்கேன்.
என்னது என்ன
என்ன யோ பாத்தி, என்ன பாத்தி, யோ பாத்தி.
என்ன ரவிஜன?
ம்
சவுண்ட் இல்லாம இருக்கு.
என்ன
சவுண்ட் இல்லாமல் இருக்குங்க, நான் தான் வச்சுருக்கேன்னு.
ஆமாம் சரணா என்ன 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 உங்கள் வீட்டில் போய் சாப்பிடணுமா? சோறு எங்கள் வீட்டில் போய் சாப்பிடணும்.
இப்போ போ போ, கொண்டு விடுதே, போ போ. வர ரோட்டில் கொண்டு விடுதே, நீ போ. எப்படி போகிறேன்னு பார்ப்போம். அத்தே மாலு வாடை தே சோப்பா ஃபுல்லாக கப்படிக்க போகுது.
தவசரம் கலத்து தம்பி.
ஏய், கீழே இரு, கீழே இரு நீ.
வேண்டாம். என்ன என்ன சோறு
விடுலா
நாக்கு நீட்டுதே ஒரு மாதிரி.
சோறு என்ன கேக்கு?
விடுலா.
நாக்கு ஒரு மாதிரி.
அவன் அம்மா வ கூட்டு வந்தீங்கன்னா ரெண்டு ஒரு ஜட்டியை கையில் வாங்கிட்டு வாங்க.
வர முடியேன்னா வா வா இப்போ அக்கா கூப்பிடாண்டான்னு வர முடியேன்னு.
ம்
நானா கூப்பிட்டு வந்தேன்.
அந்த ஜட்டி சின்ன ஜட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், இதை கழட்டி போட்டு அதை போட்டு விட்ருக்கலாம்.
ம் இங்கேருந்து தான் நல்லா இருக்குன்னு.
ம்.
இன்னைக்கு தான் நல்லா இருக்கு. நேற்று வெளிச்ச மீன் இருக்குது வந்துருக்கு.
எப்போ? சாயந்தரமா?
ம்.
சாயந்தரம் வந்து சவுண்டு கேட்டு.
நல்ல நல்ல மீனாக இருக்குது. என் மகன் வாங்க நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு வச்சு தான்.
ம்.
நாங்கள் வாங்க போக நேரம் இல்லை.
எவ்வளோ சொன்னா வெளிச்சி?
கால் கிலோ எழுபத்தஞ்சு ரூபா இருந்தாங்க.
ப பொடிசாக இருந்தால் பெருசாக இருந்தா?
அதில் வந்து குடவே இராதாம். நல்ல மீன்.
வேலை போனோம், வேலை வந்தா வேலை.
என்ன உங்கள் அம்மா ஃபோன் அடிக்க?
யாரு?
ம்.
இருக்கீங்க. ஆ என்னது
வீட்டுக்கு வீட்டுக்கு போகணும்.
டவுட் இல்லாமல் எதுக்கு சவுண்ட் இல்லாமல் Live எதுக்கு?
இங்கே வா, இங்கே போத.
ஆனால் தமிழில் போடுங்க, தமிழ் தமிழ். இது வா, நீ வந்தாலே வாடை அடிக்கி.
போவோம், பாட்டி சோறு கொண்டுட்டு போவோம். அம்மாச்சா வா பாட்டி, அம்மாச்சா அது சரி வா.
சை நாத்த என்ன வாடை அடிக்கி. சை சத்தம் இல்லை, சத்தம் வந்து விட்டதுப்பா.
ஆ ஆ
ம்
சோறு வேணுமா? கொண்டு வாங்க போறோமா? கடைக்கு போவோம்ல, சோறு கொண்டா சோறு கொண்டு போவோம் அப்படிங்க.
ம் ஏல இங்க வா நீ ஃபஸ்ட்டு நார்த, நீ வெளியில் போல வா.
இது கொண்டா
அப்ப நான்
சோறு கொண்டு வா போவோம்.
கப்படிக்க கப்படிக்க ஓடு. நாய் கூட நாட வாடை இல்லை, உன் மேலே தான் வாடை கப்படிக்கு.
கொண்டு போ.
அம்மையிட்ட போங்க, வா போங்க. பாட்டி சோறு வச்சுட்டு
ஆ நிக்கட்டு மைனி, நீங்கள் சொல்கிற வைங்க.
மணி ஒன்பது ஆகட்டும்னு நினைக்கிறேன். குளிக்கணும்னு நினைச்சேன்.
கேமரா சரியில்லை. வந்து குளிங்க. கொஞ்சம் வெயில் ஏறினோடனே இந்த ம பதினொன்றரைக்கு வருவீங்களா? அப்போ குளிங்க. அப்போ சாப்பாடு போக வேண்டியதில்ல.
வெயில் வெயில்
ம்.
திறக்காதுல திறக்காதுல திறக்காதானே? ஆ
என்ன இல்லை
அப்படியோ?
போ பிரியா, வா கொண்டு விடுதேன், வா வா கொண்டு விடுதேன்,
ஆமாம், பாட்டி கொண்டு விடுவாங்க.
வா. உன்னை ரோட்டில் விட்டுட்டு வந்துடுதேன். பாட்டி கொண்டு விடுவா பாட்டி.
பாட்டி கொண்டு பாட்டி கொண்டு விடுவாங்க. பொல்லாத
இந்த வாரம் உனக்கு என்ன பாட்டி? எல்லாம் அங்கே வா நீ. மூணாவது லைக்கா? Okay, super super. என்னல நொய்யு நொய்யுங்க? ம் ம்
வா பாட்டி வாமா
இங்க வா, ரெண்டு அடி அடிக்கட்டே. ஏலே இங்கே தான் நிற்கேன். இங்கே வா, ரெண்டு அடி அடிப்போம். இங்கே வா, ரெண்டு அடி அடிக்கேன்.
குட்டிட்டு வந்தாலும் குட்டிட்டு இந்த மீன் வச்சுக்கிட்டு
ம்
மீன் மிச்சம் இருந்தால் மீன் பார்த்துக்கணும். இந்த மீன் வேகமா வேகமா
ம்
இந்த மாலை போட்டோம்னா சாட முடியாதுடா.
ம்
என்ன பிள்ளைங்க வேகமா இல்லை. இந்த தம்பி சரி என்ன அது தொடாத. தொடுவியா? ஆ தொடலை, தொடக்கூடாது, தொடக்கூடாது. ஆமாம். ம் பயமா விட்டுவிட்டு அடிக்கக்கூடாதுமா. விட்டுவிட்டு அடிச்சேன்னா லூஸ் ஆயிரும், டேமேஜ் ஆயிரும். சரியா? ஆ
ஒரே பிரசாந்த் போட்டா கூட தானே மலரல.
மூணு நாலு மட்டுமே எல்லாமே.
நேற்று பேர் தான் பாதி இதுக்கு பே அங்கே போயிருப்பேன். ம்.
எப்படி?
ராஜன மெண்டாட்டி நேற்று இந்த இது தொடப்பம் எடுத்துகிட்டு வந்தேன்னா இந்த இது மாப்பு.
ஆ
ஆ வீ வீடு இருந்தாலும் கத்து வந்தது பார்க்கறதுக்கு வந்தது அப்படின்னா வீடு வீடு
ஆ ஆ
அது சொல்லுதா, வீடு இருந்தாலும் பார்க்க வந்தது, தாவு இல்லை, காலி பண்ணி தேவல எப்படி அவ எந்த வாரம் தான் காலி பண்ணி தேவை அப்படின்னு.
ஆ ஆ
ம்.
நான் ராஜன்கிட்ட சொல்லதான் செஞ்சேன்.
நான் தான் சொன்னேன், ஆயில் பெட்டிலாம் இருக்குது உள்ள, ஆயில் பெட்டி கிடக்கு, ஸ்டாண்டு கிடக்கு, எல்லாம் கிடக்கு, அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த வாரம் ச திங்கக்கிழமைக்கு மேலே தான் தருவாப்புல அப்படின்னு.
ஆ ஆ அதுக்கு என்ன சொன்னா?
ம். சத்தம் கட்டலை போயிட்டா.
அதான் பாரு சொல்லிக்கோங்க கூடாது.
ம்.
ராஜன்கிட்ட சொல்லிட்டேன். அதான் எங்க தூக்கிட்டு வரது
ம்.
என்ன ஆயிரத்த படக்கு என்னால் பசி ஒன்றாம் தேதி தாரேன் அப்படின்னு.
ம். ஆ.
இப்போ லேசாக தூத்து தூத்து லேசாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
பசங்களோட தான் தூத்து லேசாக எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கணும்.
அவளுக்கு ஒன்றாந்தேதி தானே கணக்கு, மூடிட்டு இருக்க வேண்டியது தானே.
ஆ
அவளுக்கு ஒன்றாந்தேதி தானே கணக்கு, அப்புறம் என்ன?
அது பேர் ஒன்றாந்தேதி தான்.
ஆ.
அதுக்குள்ளே வந்து சொல்லியிருக்காரு.
ஆ ஏன்டா நேற்று சொல்ல அவ எந்த வாரம்னா தரம்டா, ஒன்றா ஒன்றாந்தேதி ஆகும் அப்படின்ட்டேன். உள்ள பொருட்கள் இன்னும் கிடக்கு, எடுக்கலை அப்படின்னு.
வாளி அப்படி டக்குனு சாமான் ரெண்டு மூணு அந்த இதில் கிடக்கு, ஒயர் கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
அந்த ஒயர் நம்மளுக்குள்ள எதுன மைனி?
இப்போ கருப்பையர் வந்து அது உங்கள் அண்ணன் விற்றுட்டாரு துட்டை, அந்த மோட்டரை விற்றுட்டாரு. தே தேயிட்டு மோட்ரு ஆவான் கிடந்துல அதெல்லாம் விற்றுட்டா வந்து துட்டு தரல.
எந்த மோட்ரு? எப்போ? ஆ. யார்?
என் பையன், மூத்த பையன் கொடுத்துருக்கான். அந்த பையன் ஒரு பத்து நாள் முன்ன பின்ன ஆகும்னா நாட்டான் பையன்.
ம். ம்.
அதான் விற்று விற்று எங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காரோ தெரியாது.
எவ்வளவு? ம்.
விற்று தேவை புருஷன்ட்ட கொடுத்துருக்க தெரியாது.
ம்.
நம்ம அண்ணனும் நல்லா தான் சொல்லுவேன். எனக்கு அவனுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காரோ தெரியல, நான் கேட்கணும்.
ம். அப்போ அந்த ஒயர் கருப்பு ஒயர் கொடுக்கணும்ல, அங்கே கிடக்குது.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
அந்த ஒயர் அங்கே கிடக்குது, நம்ம ஒயர் தானே?
ஆமாம், அது ராசான நீ அதே ஆட்டப்படணும்னு நினைக்க, அது ராசான
நான் நம்ம நான் நம் நான் ஆட்டோ போடணும்னு நினைக்கல. நான் அந்த மோட்டருக்குள்ள ஒயர் தான் நான் நினச்சேன்.
ஆ ராசான
என் பொருள் நம்மளுக்கு என்னத்துக்கு?
பட்டா போடுங்க.
ம்.
அவன் வந்ததோட தூக்கிட்டாங்க.
என்ன செய்தா உள்ள? இல்லை, என்ன செய்தானே?
அவங்க பிக்க, ஏய் பிக்காத.
வச்சாச்சு. வச்சுக்கோ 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 வச்சுக்கோ. எடு
அதை எடு, முகத்தில் ஒட்டி விடுது. அதை எடு, எடுல, எடு, முகத்தில் ஒட்டுவோம்.
எடுமா எடு. அது இருந்து பிடிச்சிருக்க மாதிரி.
நான் வேற ஏதாவது பிக்காம நின்றுட்டு இருக்கேன்.
கொண்டா கொண்டா.
ஆஹா, இந்த சீக்கிரம் முடியாது. பாட்டா பாட்டா. ஆ என்னப்பா
இங்க வா, இங்க வா. ம், ம். இல்லை, அடிப்படுறதே காண்டியே வந்தீங்களா காலையிலே?
என்னம்மா?
இல்லை, இங்கே வா, ரெண்டு அடி அடிப்போம்.
பாட்டி அடிக்கணுங்களா? ரெண்டு அடி வாங்கிக்கோ, ரெண்டு அடி வாங்கிக்கோ.
இங்கே வா, ரெண்டு அடி அடிப்போம்.
என்ன தாரேங்க போ.
இங்கே வாழ.
ஆ என்ன பண்டம் தரீங்களே? பண்டம் வச்சுருக்காளாங்களே, பண்டம் வச்சுருக்கான் ரதியத்தை, பண்டம் வச்சுருக்காளாம் தம்பி. பேப்பர் ஒரு ரூபா Paper.
பேப்பரா? Paper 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 paper.
வாய் இல்லாத வாயில வா வா என்ன வா என்ன ஆய் சின்ன லேசா தட்டு வேறம்மா.
எத்தனை அடி பட்டிருக்கல? ம்.
நீ எத்தனை அரை. ஆ
இன்னும் வர. வா வா.
ஆஹா, நான் சொன்னேன்ல, நீ அண்ணனுக்கு சொன்னா
ஏல, இங்க வா. ஏல ஏல, வண்டி வருது, நில்ல.
நின்று பாட்டி
கையை கையை பிடிச்சி கூட்டு போங்க.
டாட்டா விடு, டாட்டா விடு, டாட்டா விடு, பாய் பாய்.
டாட்டா.
முத்தம் கொடுத்து.
சை, உன் முத்த நாரம் வேண்டாம் எனக்கு, உன் முத்தம் எனக்கு வேண்டாம்.
ஆமா, ஊருதான் ஊருதான். வேற என்ன?
என்ன அந்த நின்று அந்த நின்னுட்டு ஏற்றி விடுங்க.
ஆமா.
ஏல ஏல, நில்ல. என்ன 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 சொல்லு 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 சோகமடி சொல்லு.
இது நைட்டில் பிடிக்கும்னா மருதாணி தேய்ச்சா.
நேத்தான் சேர்ந்தது நேத்தான் சேர்ந்துட்டு
ம் தேய்ச்சி விட்டுட்டா அரைச்சி.
வேற எப்படி தலையை தான் குளிப்போம்.
அம்மா
இப்போ தேய்ச்சா குளிச்சுல தலை குளிச்சுட்டு.
பிறகு தலைக்கு தான் குளிக்கணும் தேய்ச்சா.
இப்போ
பிறகு
நானே தேய்ச்சி தலையை குளிச்சுட்டு போயிருந்தா.
நாளைக்கு நான் போயிடுவேன், வேலைக்கு போயிடுவேன், நைட்டு கிளம்பிடுவேன். என்னது அப்படின்னா வேண்டாமா? உன்னை இப்போ தேய்க்க வலிக்கு.
நேத்தான் ஞாபகம் குளிச்சிருக்கேன்.
இல்லை அப்போ நல்லா பிடிக்கும்.
வேண்டாம் வேண்டாம்.
அவன் நீ பாட்டில் வெள்ள முடி வச்சுக்கலாம். அது கிளவின்னு சொல்லட்டும் எல்லாரும். காலை வணக்கம். காலை வணக்கம்.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.